சார், எங்கள் நிறுவனம் myv3ads நிறுவனத்தின் மீது தேவையில்லாம ஒரு அவதூறாக பொய் வழக்கு கொடுத்துருக்காங்க. எந்த விதமான முகாந்திரம் இல்லாம அதுக்கு எதிர்த்து தெரிவிச்சு இன்னைக்கு மக்கள் தன்னெழுச்சியா ஒன்று கூடியிருக்காங்க.
உள்ள வராதீங்க.
அந்த புகார் தப்பு, அதை ரத்து பண்ணணும். புகார் எடுத்து நடவடிக்கை வந்து வந்துருக்காங்க. அதுக்கான பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். நடவடிக்கை எடுப்பாங்க நம்புறோம். அவ்வளவுதான் சார்.
சரி, இப்போ மக்கள் இவ்வளவு தூரம் எப்படி இங்க திரண்டாங்க? ஏன் உள்ள வராம, காவல்துறைக்கு வராம இங்க எல்லாத்தையும் வர சொல்லிருக்கீங்க?
சார், ஏற்கனவே இங்க அத்தனை பேருமே அவங்க கிளம்பி வர நினைச்சது கலெக்டர் ஆபீஸ். இன்னைக்கு மனு கொடுக்கும் நாள், மனுநீதி நாள், எல்லாரும் போய் கலெக்டர் கொடுக்கறத சொன்னாங்க. ஆனா இவ்வளவு பேர் போன கலெக்டர் ஆபீஸ் என்ன ஆகும், கோயம்புத்தூர் என்ன ஆகும், அதை யோசிச்சு பார்த்தா அங்க போகாதீங்கப்பா. நேரடி கலெக்டர் வந்து முன்னத்து நாள், அதாவது சனிக்கிழமை காலை வரைக்கும் கூட என்ன சொல்லியிருந்தேன்னா, மக்களுக்கு நம்ம கம்பெனியில் 50 லட்சம் பேர் கிராஸ் ஆயிடுச்சு, இதை கொண்டாடுங்க, கேக் கொடுத்து ஸ்வீட்னு சொல்லியிருந்தேன். அப்படிதான் நான் பேசிட்டு இருந்தேன். ஆனா இந்த மக்களோட எண்ணிக்கை அதிகமாகும் போது கலெக்டர் ஆஃபீஸ் போகக்கூடாது முதல் தடை விதிச்சேன். அதுக்கப்புறம் எங்க போறதுன்னு தெரியாம கமிஷனர் ஆஃபீஸ் ஃபோன் பண்ணி எங்க போது மதியம் ஃபோன் பண்ணி கேட்டேன். அங்க அதிகாரி சொன்னாரு, நான் மேலுக்கு அதிகாரி கேட்டு சொல்றேன்னு சொன்னாரு. ஈவினிங் கால் பண்ணி கேட்டேன், அவர் பதிலே சொல்ல. அதுக்கப்புறம் என்ன பண்ணா என் போன் சுவிச் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா மக்கள் நான் வர நீ வரேன் நான் பதில் சொல்ல முடியல. என்னால் ஒருங்கிணைக்க மிகப்பெரிய பிரச்சனை சொல்லிட்டு என்னோட எம்டி போறதை மட்டும் இவங்க யாரையும் ஒருங்கிணைக்கல, ஒழுங்குபடுத்த ஒண்ணுதான் நான் செஞ்ச விஷயம். அதோட விளைவு தான் மக்கள் இங்கே கூடியிருக்காங்க. இல்லைன்னா அத்தனை கலெக்டர் ஆஃபீஸ் போயிருந்தா இன்னைக்கு கோயம்புத்தூர் என்ன இருக்கும் யோசிச்சு பாருங்க. இப்போ மக்கள் யாருக்கு தொந்தரவு ஒண்ணு கூடியிருக்காங்க, வெயில் நிற்கிறாங்க, யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது சொல்லிட்டு இந்த மூலியமா என்ன சொல்லிக்கிறேன்னா, நம்ம நிறுவனம் சரியா செயல்படுகிறதுக்கு சாட்சி, உங்களுடைய வருகை தான் சாட்சி.
எந்த அடிப்படையில் புகார் கொடுத்தாங்க? புகார் கொடுத்தது யாரு? அது என்ன காரணம்?
சார், புகார் கொடுத்தது வந்து ஒரு பாமகவுடைய மாவட்ட நிர்வாகி சொல்லிட்டு இருக்காரு. நான் அவர் பேர் எங்கேயுமே யூஸ் பண்ணதில்லை. ஏன்னா அவருக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிருக்காதான் இது வரைக்கும் அவர் எங்கேயும் அவர் பேர் நான் யூஸ் பண்ணல, இப்போ கூட சொல்ல போறதில்லை.
எனக்கு மறைக்குதுண்ணா அந்த அக்கா.
ஸோ அரசியல் அழுத்தத்துல இந்த கேஸ் பதிவு பண்ணியிருக்காங்க. இதை அந்த அதிகாரியாக சொல்லியிருக்காரு. ஸோ இதை சரி பண்ணணும், இதுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும், இந்த புகார் ரத்து பண்ணணும். இதுதான் கோரிக்கை. அவ்வளவுதான் சார். Thank you.
அருமை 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 தலைவா.
கோரிக்கையில நியாயம் இருக்கு. ஆனா அதிகார வர்க்கம் இன்னைக்கு அதிகாரிக அவங்க என்ன கேட்டுக்கிறாங்க அப்படின்னா, நீங்க உங்க பெட்டிஷனை கொடுங்க, கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கிறோம், நிச்சயமா உங்க கம்பெனி நியாயங்கிறதா தெரிஞ்சுக்கிட்டு நாங்க. அதனால உங்க கோரிக்கையை நாங்க பரிசீலிச்சு கலெக்டர் கொண்டு போய் சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் கொடுத்த வாக்குறுதியை நம்பி, அவருடைய கொடுத்த ஒரு அந்த ஒரு அறிவிப்பை நம்பி உங்களுடைய சார்பில் பெட்டிஷன் இப்ப நான் கொடுக்குறேன். நிச்சயமா நடவடிக்கை எடுத்து அந்த பொய் வழக்கு ரத்து பண்ணுவாங்க. நம்ம மேல வழக்கு கொடுத்தது மேல நடவடிக்கை எடுப்பாங்க நம்பிக்கையில நான் பெட்டிஷன் கொடுக்குறேன். நீங்க எல்லாருமே தயவு செஞ்சு அவங்க அந்த வண்டியில பாதுகாப்பா ஊருக்கு கலந்து போங்க. உங்க அத்தனை பேர் பாதுகாப்பு வணங்கிக்கிறேன். நன்றி, வணக்கம். அரசியல் பிரச்சனைல ஒரு கட்சியினுடைய மாவட்ட பிரதிநிதி கொடுத்த ஒரு புகாரின் பேர்ல அவர் தொடர்ந்து 9 மாசமா புகார் கொடுத்து டார்ச்சர் பண்ணி ஒவ்வொரு அதிகாரி ஆபீஸுக்கும் போய் டெய்லி அங்க வந்து பிரச்சனை பண்ணி ஒரு லெவல்ல பிரஷர் ஆகி அதிகாரிகளுடைய நெருக்கடி தாங்க முடியாம அவருடைய அந்த பெட்டிஷன் ஏத்து ஒரு அவசர கையில பொய் வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்குல இருக்கிற எந்த செக்ஷனுக்கு நமக்கு சம்பந்தம் இல்ல, நம்ம டெபாசிட் வாங்கல, முழுக்க முழுக்க மக்கள் செயல்படுறோம், நம்ம கம்பெனி என்ட்ரி ஃப்ரீ தான். இது தெரிஞ்சிருந்தும் அந்த அதிகாரி வழக்கு போட்டிருக்காரு. இதை நான் சட்டப்படி எதிர்கொள்வேன். இது வரைக்கும் 9 மாதமா அந்த ஒரு நபர் கொடுத்த பெட்டிஷனுக்காக நான் போகாத ஆபீஸ் கிடையாது, பார்க்காத அதிகாரி கிடையாது. ஆனா எங்கேயுமே நான் யாரையுமே துணை கூப்பிடல. ஏன்னா நம்ம மடியில கனம் இல்ல, வழியில பயம் இல்ல. நேரம்.
எல்லா அதிகாரிக்கும் கேட்கிறேன், எல்லா டாக்குமெண்ட்டும் உனக்கு ஜிஎஸ்டி இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்னு கேட்டு அத்தனை சர்டிபிகேட் கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன். அந்த டீடைல்ஸ் அதிகாரி கூட இங்க இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கும் போது அதே ஒரு அதிகாரி 3 மாசத்துக்கு முன்னால எல்லா விளக்கமும் கேட்டு வாங்கிட்டு திரும்ப திடீர்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப்ல பார்த்து சொல்லி கேஸ் போட்டாருன்னா அது எப்படி ஏத்துக்க முடியுங்கிறதா உங்களுடைய நியாயமான கோரிக்கை. அந்த கோரிக்கையில நியாயம் இருக்கு. ஆனா அதிகார வர்க்கம் இன்னைக்கு அதிகாரிக அவங்க என்ன கேட்டுக்கிறாங்க அப்படின்னா, நீங்க உங்க பெட்டிஷனை கொடுங்க, கண்டிப்பா அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோம், நிச்சயமா உங்க கம்பெனி நியாயங்கிறதா வந்து தெரிஞ்சுக்கிட்டு நாங்க, அதனால உங்க கோரிக்கையை நாங்க பரிசீலிச்சு கலெக்டர் கொண்டு போய் சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அவர் கொடுத்த வாக்குறுதியை நம்பி, அவருடைய கொடுத்த ஒரு அந்த ஒரு அறிவிப்பை நம்பி உங்களோட சார்புல பெட்டிஷன் இப்ப நான் கொடுக்குறேன். நிச்சயமா நடவடிக்கை எடுத்து அந்த பொய் வழக்கு ரத்து பண்ணுவாங்க, நம்ம மேல வழக்கு கொடுத்தது மேல நடவடிக்கை எடுப்பாங்க நம்பிக்கையில நான் பெட்டிஷன் கொடுக்குறேன். நீங்க எல்லாருமே தயவு செஞ்சு அவங்க அந்த வண்டியில பாதுகாப்பா ஊருக்கு கலைஞ்சு போங்க. உங்க அத்தனை பேர் பாதுகாப்பு தொட்டு வணங்கிக்கிறேன். மீண்டும் ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கவனி, ஒரு நிமிஷம் கவனி, ஒரு நிமிஷம் கவனி, கவனிங்கப்பா ஒரு நிமிஷம். யாருமே டிராபிக் இடைஞ்சல் இல்லாம எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாம வந்த வழியில அவங்க ஊர் அமைதியா கலைஞ்சு போங்க. எங்கேயும் கூட்டு கூட நிக்க வேண்டாம். தயவு செஞ்சு கலைஞ்சு ஊருக்கு போங்க, பாதுகாப்பா போங்க. பெண்கள் கரெக்டா அவங்க வண்டியில் ஏறி சேஃப்டியா ஊருக்கு போங்க. நன்றி, வணக்கம்.